Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான rasi palangalai இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய rasi palangal அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 29ஆம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அனுஷ்டிக்கப்படுதுங்க. இன்னைக்கு சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 6 குடையவன் 8ஆம் இடத்துல இருந்து மிகச்சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி தருகிறார். 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ளார். ஸோ இதுவும் சிறந்த அமைப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பழைய கடன்கள், பழைய பாக்கிகள் எல்லாம் இப்போது நீங்கள் முயற்சி செய்தால் வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதனால உங்களுக்கு பண வருமானம் கைக்கு கிடைக்கும். உங்களுக்கு பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருந்து இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு பண வருமானம் அதிகமாக கையில அதிகமாக உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறந்த ஒரு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. இப்போது நீங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இன்னைக்கு முயற்சி செய்தால் உங்களுக்கு அந்த மாதிரி பழைய பாக்கிகளை வசூல் செய்து கொள்ள முடியுங்க. இந்த தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என மற்றவர்களுடைய விருப்பங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த செல்வ செழிப்பான சூழ்நிலை காரணமாகவும் உங்களால் நிறைய பேருக்கு இன்னைக்கு உதவி செய்ய முடியும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது பேச்சு வன்மை இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக நல்ல சூழலிலிருந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில காரியங்களை நீங்கள் பேசி பேசியே நல்ல ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து நீங்கள் காரியங்களில் வெற்றிகளையும் பெற முடியும். ஸோ காரிய அனுகூலம் பெறுவதற்கு உங்கள் பேச்சு திறமையை, பேச்சு வன்மையை வந்து இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். வியாபாரத்தில் இன்றைய தினம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள் உங்கள் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலமாக இன்னும் சிறப்பான மேன்மையான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாக்க வியாபாரிகள் இன்றைய தினம் முயற்சி செய்யலாம். சக்ஸஸ் ஆகும் நண்பர்களே. உங்கள் வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்துவதற்கு உங்கள் நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும். ஸோ சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக மாற்றுறது, அல்லது புதிதாக கிளை ஓப்பன் பண்ணுறது, புதிதாக ப்ராடக்ட்ஸ்லாம் உங்கள் பிஸ்னஸ் வந்து லான்ச் பண்ணுறது போன்ற வேலையெல்லாம் இப்போது செய்யலாம். பிஸ்னஸ் விரிவாக்கம், எக்ஸ்பேன்ஷன் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க குடும்பத்துல அமைதியான ஒற்றுமையான சூழல் ஏற்படும். மேலும் நீங்கள் வந்து திருமண இதில் இருந்தால் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இப்பொழுது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஏற்பாடுகளை வந்து தாராளமாக செய்யலாங்க. நீங்க பேசினாலே போதுமானதுங்க. உங்களுக்கான சுபகாரிய ஏற்பாடுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு உங்க பேச்சு திறமையின் மூலமாக இருக்கிறது. சுப காரியங்கள் உங்களுக்கு கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக நீங்க அந்த லோன்லினஸ், தனிமை உணர்வுலேருந்து நீங்க விடுபடக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு இன்னைக்கு ஷெட்யூல் பண்ணிக்கங்க, திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலரான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அதீதமான உற்சாகம் பெறுவது உங்களது காதலரின் கைகளை தாங்க இருக்கு. ஸோ உங்க அன்புக்குரியவரின் கைகளிலிருந்து நீங்கள் சௌகரியமான ஆனந்தமான நல்ல ஒரு உற்சாகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து காதல் விவகாரங்கள் நீங்கள் அதிகமாக கழிப்பு ஏற்படுத்தி கொண்டு மற்ற விஷயங்களை நீங்கள் கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் மற்ற விஷயங்களையும் கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. காதலியே லயித்து விட்டு நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து வீணடிக்க கூடாதுங்க. மற்ற விஷயங்களை நீங்கள் கோட்டை விட்டுருக்கீங்கன்னா அதனால உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஸோ எல்லாத்தையுமே கலவையாக இன்றைய தினம் நீங்கள் திட்டமிடலை மேற்கொண்டு சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெரிய பெரிய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில், உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய வகையில் சில முக்கியமான நபர்களை உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த ஒரு முதலீடும் செய்வதற்கு முன்னாடி நீங்க அந்த முதலீடுடைய நம்பகத்தன்மையை சரிபார்த்துக் கொண்டு நீங்க முதலீடு செய்வது நல்லதுங்க. வியாபார ரீதியாக அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை, நல்ல ரிஸ்க் எடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ இன்றைய தினம் பேக்ரவுண்டை நீங்க செக் பண்ணிட்டு தான் முதலீடு பண்ணணும். இன்றைய தினம் உடனடியாக இப்போ தேவைப்படாது, அப்புறமா கூட அதை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான பொருட்களுக்காக நீங்க அதிகமாக செலவு செய்யக்கூடாதுங்க. அதில் தேவையில்லாம பணத்தை முடக்கக்கூடாது. அதனால நீங்க வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து இப்போ தேவையா அப்படின்றத நீங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பொருட்களை வாங்குவது நல்லதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்கும். வெளி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத நிறைய நபர்களை சந்தித்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கலாம் வேணாங்க. அதனால உங்க நேர மேலாண்மைங்கிறது கண்டிப்பாக இல்லாமல் போயிடும். ஸோ நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அதனால நீங்க நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. யாரு கூட அதிகமான நேரத்தை அரட்டை அடிக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் ரீதியாக உங்களுக்கு நல்ல போதுமான ஓய்வு நேரத்தை வந்து உருவாக்கிக் கொள்வதற்கு நேர மேலாண்மை உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்க காரியங்களை சிறப்பாக செய்வதன் மூலமாக நிறைய பாராட்டுகளையும் நீங்கள் பெற முடியுங்க. எனவே முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் வந்து மகிழ்ச்சியை, நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். செல்வ செழிப்பான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு டார்க் கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களுடைய, உங்களது குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் என அனைவரிடமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்பமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய வகையில் மற்றவங்க தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், உங்களால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வியாபார பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்போ உங்கள் பேச்சு திறமை பயன்படுத்துங்க, உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்குங்க. சுபகாரியங்கள் முதற்கொண்டு எல்லா விதமான நீங்கள் காரியங்களையும் வந்து சிறப்பாக செய்வதற்கு பேச்சு திறமை உறுதுணையாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த நல்ல உதவிகளும் கிடைக்கும். உதவிகள் நிறைந்த நாள், பேச்சு வன்மை கூடக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுமையான ஒரு நல்ல ஒரு பொலிவோடு நீங்கள் இன்னைக்கு காணப்படுவீங்க. உடல் தோற்றம் இன்னைக்கு பொலிவாக மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்கள் வேலைகளை பற்றி ஏற்படும். உங்களுடைய பற்றி நல்ல ஒரு சுய சிந்தனைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான திட்டமிடலை சரியான முறையில் மேற்கொண்டால் நீங்கள் வந்து உங்களை நீங்களே புரிஞ்சுக்க முடியும். அதனால உங்கள் பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் உங்களை பற்றி ஏற்படும். மேலும் பொலிவும் உங்களுக்கு உடல் தோற்ற பொலிவும் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.